நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களை பற்றி பேசிக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு நாலாம் பாவகத்தை பற்றி விரிவாக பேச போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். டைம் இருந்தால், விருப்பம் இருந்தால் அதையும் போய் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 பாவகங்களில் லக்னாதிபதிக்கு அடுத்து மிக முக்கிய பாவகமாக கருதப்பட வேண்டியது நாலாம் பாவகமே. நாலாம் பாவகமே நமது வாழ்க்கைக்கு மிக முக்கிய தேவைகளான வீடு, வாகனம், சுகம், தாய் அன்பு அனைத்தையும் அடக்கியுள்ளது. ஜாதக பாரிஜாதம் எனும் பழம்பெரும் நூலில் நாலாம் பாவகத்தை பற்றி ஒரு பாடல் உள்ளது. நலம் தரும் நாலாம் பாவகம் வித்தையாம் நல்ல தாயாம் பலம் தரும் பூமி வீடு பரிமளம் அடியார் மாடு குளம் தரும் பந்துமிக்க குணமோடு சுகமே உள்ள தலம் தரும் வாகனங்கள் தன்னோடு நாளில் சாற்றே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. இதுல நாலாம் பாவகமே கல்வி, தாய், பூமி லாபம், வீடு, சுகந்தம், வேலையாட்கள், ஆடு மாடு போன்ற கால்நடைகள், ஆதரவான தாய் வழி சொந்தங்கள், பாசமிகு தாய், ஒழுக்கம், வாகனம் அனைத்துமே தரும் என்று நாலாம் பாவகத்தின் பெருமையை பற்றி பேசப்படுகிறது இந்த பாடல்ல. நாலாம் வீட்டை சுகஸ்தானம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்தவித துன்பமும் இல்லாமல் பூரண உடல் நலத்துடன் வாழக்கூடியவரை சுகமான வாழ்வு வாழ்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரத்துல 3, 6, 8, 12ஆம் பாவகத்தை மறைவு பாவகம் என்கிறோம். இந்த பாவகங்கள்ல வீட்டிற்கக்கூடிய கிரகங்களின் பாவ பலன்களும் கிரக காரக பலன்களும் நசிந்து விடும் அப்படிங்கிறது ஜோதிட விதியாகும். அதாவது 3ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 12, 3, 6, 8, 12 இந்த 4 பாவகங்களும் மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடியது. இந்த 4 பாவகத்திலுமே வீட்டிற்கக்கூடிய கிரகங்களின் பாவக பலன்களும் சரி காரக பலன்களும் சரி நசிந்து விடும். அந்த கிரகங்களால கொடுக்க முடியாத நிலைக்கு அந்த கிரகங்கள் வந்துவிடும். ஆறாம் பாவகத்தை கொண்டு ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய தற்காலிக நோய் உபாதைகளையும், எட்டாம் பாவகத்தை கொண்டு தீராத நிரந்தர நோயை பற்றியும், 12ஆம் பாவகத்தை கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதையும் மருத்துவத்திற்காக செய்யக்கூடிய செலவுகளை பற்றிய விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம். நாலாம் பாவகம் எடுத்தோம்னா இந்த நாலாம் பாவகத்திற்கும் 6, 8, 12ஆம் பாவகத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாலாம் பாவகம் என்பது ஆறாம் பாவகத்திற்கு லாபஸ்தானமாக வரக்கூடியது. 6க்கு 11ஆம் பாவகம் நாலாம் பாவகம். அதே போல இந்த நாலாம் பாவகம் என்பது எட்டாம் பாவகத்திற்கு பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய அமைப்பாகும். அதே போல 12ஆம் பாவகத்திற்கு பூர்வ ஸ்தானமாக வரக்கூடிய அமைப்பாகும். ஏன் பஞ்சனை ஸ்தானத்திற்கு பலத்தை பார்க்கும்போது நாலாம் பாவகத்தையும் பார்க்கிறோம் அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் இதுதான். 12ஆம் பாவகத்திற்கு அது அஞ்சாம் பாவகமாக வர்றதுனால இந்த நாலாம் பாவகத்தையும் பஞ்சனை ஸ்தானத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்கின்றோம்.
ஒரு மனிதனை நோயால் நோகடித்து வேதனை அனுபவிக்க செய்யக்கூடிய இந்த 6, 8, 12 எனும் மறைவு பாவகத்திற்கு நன்மையையும் நலத்தையும் நல்கும் பாவமும் இந்த நாலாம் பாவகம் மட்டுமே. அறம், பொருள், இன்பம், வீடு எனும் 4 வகை புருஷார்த்தங்கள்ல வீடு பேற்றை தரக்கூடிய பாவகங்கள் 4, 8, 12. எப்படி மேசத்துல அறம் ஆரம்பிக்கும், அறம், ரிஷபம் பொருள், மிதுனம் இன்பம், வீடு கடகத்தை குறிக்கக்கூடியது. ஆக காலபுருஷனுக்கு 4ஆம் வீடாக வரக்கூடிய கடகம், 8ஆம் வீடாக வரக்கூடிய விருச்சிகம், 12ஆம் வீடாக வரக்கூடிய மீனம், இந்த மூன்றுமே வீடு பேற்றை குறிக்கக்கூடியது. ஆக நம்முடைய லக்கணத்திற்கும் 4, 8, 12ஆம் பாவகமாக வரக்கூடிய அமைப்பு முக்தியை அளிக்கக்கூடியது, வீடு பேற்றை தரக்கூடியது. ஆக இந்த இன்பமான வாழ்வையும் சுகத்தையும் தரக்கூடிய 4ஆம் பாவகம் ஒருவருக்கு கெட்டு விட்டது அப்படின்னு அமைப்புல வரும் பொழுது அவருக்கு தீராத நோய் எனும் 8ஆம் பாவகம் செயல்பட தொடங்கிவிடும். தீராத நோயை பற்றி கொண்டால் நோய்க்கு அதிக செலவு செய்து பணத்தையும், அதோடு லக்னத்திற்கு 12ஆம் பாவகமாக வரக்கூடிய அமைப்புல வர்றதுனால, லக்னத்திற்கு 12ஆம் பாவகமா 12ஆம் பாவகம் வர்றதுனால ஆயுள் குறைபாட்டையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த 12ஆம் பாவகத்திற்கு உண்டு. மோட்சகதிக்கு உயிரை அழைத்து சென்று விடும் இந்த 4, 8, 12 4 பாதிக்கப்படும் பொழுது இந்த 8, 12 வேலை பார்த்து ஜாதகரை மோட்சகதிக்கு உயிரை அழைத்து சென்றுவிடும். ஒருவரது ஜாதகத்துல 4ஆம் பாவகம் எனும் சுகஸ்தானம் மட்டும் நல்ல நிலையில இருந்து விட்டால் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சுகங்களையும் தங்கு தடையின்றி அனுபவிக்க செய்துவிடும். நாலாம் பாவகாதிபதி நல்ல நிலை என்பது எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அவர் 1, 4, 7, 10 நிற்பது, அல்லது 5, 9 சுபகிரகமாக வரும்பொழுது 5, 9 நிற்பது, அல்லது தன லாபஸ்தானமாகிய 2, 11ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்று நிற்பது நட்பு கிரகமாக வரக்கூடிய அமைப்பில், அப்படி இல்லைன்னா 2, 11 நிற்பது, அப்படி இல்லைன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் நட்பு பெற்று இருக்கக்கூடிய நிலையில இருந்தாருன்னா 4ஆம் பாவகாதிபதி சிறந்த நிலையில இருக்கின்றார் அப்படின்னு அர்த்தமாகும். 4ஆம் பாவகத்துல தீய கோள் அமர்வதும் தீய கோள் பார்ப்பதும் 4ஆம் பாவகத்தை கூடாது. 4ஆம் அதிபதி நீச்சமாகவோ பகையாகவோ அஸ்தமனம் கிரகணம் போன்ற அமைப்புகள் அமர்வதும் கூடாது. 6, 8, 12 மறைவதும் தவறாகும். 4ஆம் பாவகம் 4ஆம் பாவகாதிபதியும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று அர்த்தமாகும். 4ஆம் பாவகம் பலம் குறைந்து இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு வாகன விபத்து, அடிக்கடி வாகனத்திற்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு, வாடகை வீட்டிலேயே வசிக்கக்கூடிய நிலை, திடீரென மருத்துவ செலவை எதிர்கொள்வது, தாய்க்கு ஆயுள் குறைவது அல்லது தாய் அன்பு கிடைக்காமல் போவது, கல்வியில தடை ஏற்படுவது அல்லது நினைத்த கல்வியை படிக்க முடியாமல் போவது, அப்படி இல்லைன்னா அதிகமாக அரியர்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கிறது, படித்த கல்விக்கு ஏற்ற வேலை பார்க்காமல் போவது அல்லது படித்த படிப்புக்கு தொடர்பு இல்லாத வேலையில போய் பார்ப்பது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். 4ஆம் பாவகம் வலிமை பெற்று நல்ல நிலையில இருப்பவர்களுக்கு 6, 8, 12ஆம் பாவகத்தின் வீரியம் குறைந்து 6, 8, 12ஆம் பாவக காரகத்துவமான நோய் குறைந்து ஆயுள் அதிகரிக்கும். அயன சயன போக சுகம் உண்டாகி நற்பலன்களை தந்து ஒருவரின் மகிழ்ச்சிக்கு தேவையான அத்தனை சுகங்களையும் அனுபவிக்க செய்கிறது.
நாலாம் பாவகத்தின் நிலையை பற்றி பரிசோதிக்கும் பொழுது சுகத்திற்கு அப்படின்னு அடிப்படையில வரும்பொழுது நாம் குருவின் நிலையையும், தாய் என்ற அடிப்படையில வரும்பொழுது சந்திரனின் நிலையையும், வீடு, ஆடை, ஆபரணம், வாகனம் என்ற நிலையில வரும்பொழுது சுக்கிரனின் நிலையையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாலாம் பாவத்துக்குள்ளதான் இது அத்தனையுமே அடக்கம். ஆக இந்த நாலாம் அதிபதியை மட்டும் பார்க்காம காரகத்துவங்கள்ல வரும்பொழுது சுகத்திற்கு குருவும், தாய்க்கு சந்திரனையும், வீடு, வாகன, ஆடை, ஆபரண லாவிஷான வாழ்க்கைக்கு சுக்கிரனையும் பார்க்க வேண்டும். ஏன் குரு சுக்கிரன் சந்திரனை பார்க்க வேண்டும்? குரு காலபுருஷனுக்கு நாலாம் வீட்டுல உச்சமடையக்கூடிய கிரகமாகும். நாலாம் வீட்டுக்கு காரக கிரகம் யாரு? சுக்கிரனும் சந்திரனும். சோ மூவரையுமே கவனித்து பலனை எடுக்க வேண்டும். நாலாம் வீட்டுக்கு அதிபதியே, கடகத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். ஆக இந்த குரு சுக்கிரன் சந்திரன் இந்த மூன்று பேரையும் நிலையை கவனித்து பார்த்து நாம நாலாம் அதிபதியின் நிலையை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக ஒரு ஜாதகத்துல நாலாம் இடம், நாலாம் அதிபதி, நாலாம் அதிபதி அமர்ந்த ராசிநாதன், குரு சுக்கிரன் சந்திரன் நிலைகள் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாலே அதுவே நலம் தரும் நாலாம் பாவகமாக அந்த ஜாதகருக்கு அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த நாலாம் பாவகத்தின் பதிவு பற்றிய பதிவு உங்களுக்கு நிச்சயம் ஒரு புதுவிதமான தகவலை தந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.